நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது sheep and goat sales and buy YouTube channel. நான் வெங்கட். நண்பர்களே, லாஸ்ட் வீக் கூடூர் சந்தையில் விலை கொஞ்சம் கூடுதலாக இருந்தது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியான குட்டிகள் அவ்வளோவா வரல. வேலூர் பக்கத்துலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்கு வில்லேஜில் எடுத்து கொடுக்குற மாதிரி தான் ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தோம். அவரும் ஓகே தான் சொல்லியிருந்தார். இருந்தாலுமே சந்தைக்கு வந்து பார்க்கலான்றதுனால அவர் வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே வந்துட்டார். ஆனாலுமே இங்கே குட்டிகள் வந்து விலை கூடுதலாக இருக்குது அப்படின்றதுனால முன்னாடியே பிளான் பண்ண மாதிரி காவலிக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜில் குட்டிகள் எடுக்கிறதுக்காக நம்ம சந்தையிலேருந்து போயிட்டோம். அங்கே குட்டிகளை எடுக்கிற காட்சியை தான் நம்ம பார்த்துட்டுருக்குறோம். அவருக்கு ஒரு நாற்பத்தி மூணு குட்டி தேவைப்பட்டது. அந்த நாற்பத்தி மூணு குட்டியை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்ருக்குறோம். மொத்தம் நூற்றி பதினாலு குட்டி. அந்த நூற்றி பதினாலு குட்டியிலேருந்து நம்ம நாற்பத்தி மூணு குட்டியை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம். எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள். சார் வந்து நெக்ஸ்ட்டு பக்ரீத் வரைக்கும் இந்த குட்டிகளை வச்சுருக்கிறதுக்காக எடுக்கிறாரு. ஜோடி பதினேழு தொள்ளாயிரம்னு சொல்லி நம்ம எடுத்தோம். வீட்டுக்கு போன பிறகு சார் வந்து எடை போட்டு நமக்கு சொன்னார், ஆவரேஜாக இருபத்தி அஞ்சு கிலோ வந்திருக்கு ஒவ்வொரு குட்டியும். அப்படி பார்க்கும்போது பர் கேஜி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா விழுந்திருக்கு. இது வந்து நாங்களே எதிர்பார்க்கல. ஏன்னா லைவ் வெயிட்டுன்னும் போது நானூற்றி ஐம்பதுக்கு கம்மி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அது செட் ஆகாது அப்படின்றதுனால அட்லீஸ்ட் ஒரு இருபது ரூபா குறைச்சிருந்தா கூட எடுத்துகிட்டு இருப்போம். அப்போவுமே நம்மளுக்கு வந்து லாஸ் தான் ஆயிருக்கும். இருந்தாலுமே இந்த குட்டிகள் நல்லா அழுத்தமாக இருந்தது. அப்போவே நான் நினச்சேன் எடை வரும்னு சொல்லிவிட்டு. சார் கையிலையுமே நான் சொல்லியிருந்தேன், எடை போடுறதை விட நம்ம ஜோடி கணக்கில் பேசி எடுக்கிறதா நல்லது அப்படின்னு. அவருமே சரின்னு சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜோடி கணக்கில் தான் எடுத்தோம். கடைசியில் ஒரு நல்ல ரிசல்ட் இருந்தது. இந்த மாதிரி பக்ரீத் வளர்ப்புக்கானாலும் கறிக்காக வளர்க்குறதானாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு லாட்டாக உங்களுக்கு குட்டிகள் வேணும்னா நான் நேரில் வந்து விலை பேசி எடுத்து தரேன். உங்களுக்கு ஓரளவுக்கு நியாயமான விலைக்கு குட்டிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
మార్కంటే
నేను కూడా నీకు సపోర్ట్గా వచ్చి నిలుస్తా ఉన్నాను.
అవి లెక్క లెక్క
ಎಷ್ಟಾಯ್ತು ಅಲ್ಲಿ?
అది పుచ్చుంది. అది
கடிச்சது ரத்தம் வருதுன்னா அது என்ன இருக்குது? உண்ணி எடுத்துட்டோம் ரத்தம் வருது. அது இருக்கிறதுலே பெருசு, அதனால அவர் அப்படி சொல்லினுக்கிறார். அதை விடாதீங்க, அதை எடுங்க. தல்லாகு தல்லாகு இது
ఇంకా పంతొమ్మిది పిల్లలు తీయాలి కానీ.
எவ்வளோ ஆச்சு?
ఇందా.
ఎన్నైనాయా?
ఇరవై నాలుగు.
అన్న ఈడ ఇంకెన్ని ఆరే ఉంటాయన్న మొత్తం అట్లాగే వస్తుంది.
సరే, ఇరవై నాలుగు కూడా మళ్ళీ ఒకటి రెండు సార్లు ఏదైనా కొమ్ము లేదంటే వాళ్ళు మార్చుకుంటారులే, దాంట్లో కూడా నీదేం పోయింది వదిలే. నీకు మనకు లెక్కే మనకు లెక్కే కదా కావాలా.
మార్చుకోమను మార్చుకోమను.
ఫ్రెండ్స్, గూడూరు సంతలో వెల జాస్తి ఉంది, క్వాలిటీ అయిన పిల్లలు సరిగ్గా రాలేదని మనం కావలి దగ్గర ఒక విలేజ్కి వచ్చినాము. అక్కడ వచ్చి మనం పిల్లలు సెలెక్ట్ చేస్తున్నాము. ఒక నలభై రెండు పిల్లలు ఒక అతని కోసం ఎత్తినాం. అది కాకుండా ఒక ఆరు పిల్లలు ఎత్తినాము. ఆ నలభై రెండు పిల్లల్ని జత పదిహేడు వేల ఐదు వందలు ఎత్తినాము. ఒక్కొక్క పిల్ల ఇరవై ఐదు కిలో యావరేజ్ వచ్చింది. మనకు అటు చూస్తే మనకు ఒక మూడు వందల అరవై రూపాయలు దగ్గరదా పడింది. మనం నాలుగు వందలు పర్ కేజీ అని అడిగినాం, వాళ్ళు ఈయనన్నారు. ఒక పది ఇరవై లేదా ఒక ముప్పై రూపాయల దాకా వచ్చుంటే కూడా మనం వేసేసి ఉంటాము. వాళ్ళు నాలుగు వందల యాభైకి తక్కువ వేయము. మేము ఈ పిల్లల్ని లాంగ్ నుంచి తెచ్చినాము, వాటికి వచ్చి తిని లేదు కాబట్టి మనం ఇప్పుడు ఇచ్చినామంటే మాకు లాస్ వస్తుంది అని చెప్పినారు. కాబట్టి మనం జతపరంగా మాట్లాడి ఎత్తినాము. ఇది కాకుండా ఒక ఆరు పిల్లలు ఎత్తినాము. ముందు ఐదు అనేసినాను, ఐదు కాదు ఆరు పిల్లలు ఎత్తినాము. జత పదహైదు వేలు అని చెప్పేసి అది కూడా నేను చూపిస్తాను. ఇప్పుడు మనం ఎత్తిన పిల్లలతో ఆ పక్క మేస్తూ ఉన్నాయి. ఈ పక్క ఉండేటి మనం రిజెక్ట్ చేసిన పిల్లలు. ఇప్పుడు మనం ఎత్తి వదిలిన పిల్లలదా మనం చూస్తూ ఉన్నాం.
పిల్లలకి పిల్లమని కాలు కాలు
దాన్ని పట్టుకోవచ్చు,
విడ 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 పోటా
పట్టుకో పట్టుకో. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகளை வந்து நம்ம ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லி எடுத்தோம். அந்த நண்பர் பார்த்திங்கன்னா நமக்கு பணம் போட்டார், அவர் வரல. நம்ம எடுத்து அனுப்பிச்சோம், இந்த வண்டியில் போட்டு அனுப்பிச்சோம். அவர் அங்கே இறக்கினார். ஆவரேஜாக ஒரு பதினேழு கிலோ வரும்னு சொல்லி எடுத்தோம். அதில் ஒரு குட்டி தான் பதினேழு கிலோ இருந்ததுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் மீதியெல்லாம் பதினஞ்சு கிலோ, ஒரு குட்டி பதினாலு கிலோ கூட இருந்ததுன்னு சொன்னார். ஆனால் எல்லாமே ஃபீடு இல்லாமல் ரெண்டு நாளாக சரியாக ஃபீடு இல்லாமல் இருக்குது. ரெண்டு நாள் கழித்து நம்ம எடை போட்டோம்னா அது நல்லா வெயிட் வந்துடும். பொதுவாக நம்ம எடை போடும்போது காலையில் வந்து எம்டியில் தான் எடை போடுவோம். ஆனால் இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானாவிலேருந்து அவங்க எடுத்துகிட்டு வர்றதுனால ரெண்டு நாள் சரியாக ஃபீடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் கூட நம்ம கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக வந்திருக்கலாம். ஆனால் குட்டிகள் எல்லாமே குவாலிட்டியான குட்டிகள். பக்ரீத்துக்கு கூட இந்த குட்டிகளை வந்து வளர்க்கலாம். அவர் கறிக்காக தான் வளர்க்குறேன்னு சொல்கிறாரு. யாராவது பக்ரீத்துக்கு தேவைப்படுறவங்க கூட அவர்கிட்ட இருந்து இந்த குட்டிகள் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ கொடுக்க மாட்டார், ரெண்டு மூணு மாதம் வளர்த்து கொடுப்பாரு. அந்த டைமில் இந்த குட்டிகள் நல்ல ஒரு தோரணையோடு இருக்கும். ఫ్రెండ్స్, ఒక ఆరు పిల్లల్ని జత పదహైదు వేలు అని ఎత్తినానని చెప్పినాం కదా, ఆరు పిల్లలు ఈదా యావరేజ్గా ఒక పదహారు కిలోలు వచ్చి ఉండొచ్చు. పదిహేడు కిలోలు వస్తుంటాయి అనుకున్నాము, పదిహేడు కిలోలు రాలేదు, పదహారు కిలోల దగ్గర ఉంటాయని చెప్పినారు.
எல்லா குட்டிகளுமே வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டில் நாற்பத்தி மூணுன்னு சொன்னேன், நாற்பத்தி மூணு இல்லை, கடைசிக்கு நாற்பத்தி ரெண்டு குட்டி தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குட்டி, மொத்தம் நாற்பத்தி எட்டு குட்டி இந்த வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறோம். இந்த வண்டிங்க பார்த்திங்கன்னா நம்ம காவலி பக்கத்தில் குட்டி எடுத்தாலுமே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வண்டிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த பம்பர் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அதாவது தமிழ்நாட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா ஃபைன் போடுறாங்க அப்படின்றதுனால அவங்க வரமாட்டாங்க. ஆக்சுவலாக இது இந்த வண்டிங்க வந்து கூடூர்லேருந்து நம்ம இங்கே வர வச்சு வண்டி லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனாலுமே நமக்கு அப் அண்ட் டவுன் கணக்கு தான், கூடூர்லேருந்து வர்ற கணக்கு நமக்கு இல்லை. ஏன்னா அவங்க வந்து ரிட்டர்ன் வரும்போது கூடூர்லேயே நின்றுருவாங்க, திரும்பவும் இந்த இடத்துக்கு வரமாட்டாங்கன்றதுனால அங்கேருந்து வந்து குட்டிகளை ஏற்றிட்டு போனாலுமே நம்ம எந்த இடத்துலேருந்து அனுப்புகிறோமோ அப் அண்ட் டவுன் அந்த இடம் வரைக்கும் நம்ம கணக்கு போட்டுக்க வேண்டியது தான். வண்டியை பொறுத்த வரைக்கும் பர் கிலோமீட்டருக்கு வந்து இருபது ரூபா. இதில் வந்து டோல்கேட்டு, பர்மிட்டு வண்டிக்காரங்களது, வழி செலவு வந்து பார்ட்டி இது யார் குட்டியை எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்களது. வண் வழி செலவு பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆர்டிஓ பிடிக்கலாம், போலீஸ் பிடிக்கலாம், அதுக்கெல்லாம் வந்து பார்ட்டி தான் கொடுக்கணும். இப்போ இவங்களத பொறுத்த வரைக்கும் இரநூறுவா தான் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஒரு சிலருக்கு ஆயிரரூவா ஆகலாம், ரெண்டாயிரரூவா ஆகலாம், கொஞ்சம் கூடுதலாக கூட ஆகிருக்கு சில நேரங்களில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அதே ஊரில் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் வந்து தொண்ணூற்றி அஞ்சு குட்டி ஏறக்குறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆவரேஜாக இருபது கிலோ பக்கம் இருக்கும். ஜோடி பதினேழு ஐநூறு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் கிடையாது, நம்ம நேரில் போய் பேசணும்னு சொன்னால் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு லாட்டாக எடுக்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு நல்லாவே அனுசரித்து கொடுப்பாங்க. லைவ் வெயிட்டில் எடுக்கிறதா இருந்தால் கூட இந்த குட்டிகளை எடுக்கலாம். மேற்கொண்டு விவரங்கள் தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள்.